நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டிட வேண்டும் என்றால், முற்றுப்புள்ளி வைத்திட வேண்டும் என்று சொன்னால், மறவாமல் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன்.
பெரியோர்களே, தாய்மார்களே, வட்டச்செயலர் ரவிச்சந்திரன் அவர்களே, நம்முடைய சாச்சா அமாலுதீன் சாச்சா அவர்களே, நம்முடைய மலையரசி அவர்களே, அதுபோல சன்னாசி அண்ணன், ராஜேந்திரன் அண்ணன், மார்ஷலு நிக்கோலஸ் அண்ணன், இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டுள்ள நம்முடைய ராபர்ட் அண்ணன், மாமன்ற உறுப்பினர் எசைக்குமுத்து அண்ணன், நம்ம கருப்பன் அண்ணன், எல்லா செயல் வீரர்களுக்கும் பால்சர் அண்ணன், நிக்கோலஸ் அண்ணன் போட்ட அத்துணை பேருக்கும் எனது அன்பான வணக்கம். அத்துணை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அம்மா வழியில சொன்னாங்க, நம்ம க நேற்றைய தினத்தில் நம்ம கடற்கரைக்கு போய் பார்த்தோம். நம்ம ராபர்ட் அண்ணன் எல்லாரும் வந்திருந்தாங்க, ஊர் தலைவர் எசைக்குமுத்து அண்ணன், கருப்பண்ணன் எல்லாரும் வந்திருந்தாங்க. நம்முடைய கடற்கரை பகுதியில் உள்ள அந்த கடற்கரை ஆழப்படுத்தும் போது எல்லா தெருவிளக்குமே லைன் கட் ஆயிருச்சு, இருட்டா இருக்குது, எங்களுக்கு விளக்கு போட்டு கொடுங்க. நாங்க நிச்சயமா கடற்கரையில விளக்கு போட்டு கொடுக்கவும், தூண்டில் வளைவை சரியாக சீரமைத்திடவும், அதுபோல அங்க உள்ள இளைஞர்களுக்கு எங்களுக்கு கபடி மேட்டு வாங்குற மாதிரி அந்த இளைஞர்களுக்கு வேண்டிய விளையாட்டு உபகரணங்கள்லாம் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. சிசிடிவி கேமரா வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆகவே நம்முடைய பகுதியில் உள்ள அடிப்படை வசதிகள், அந்த பா மேம்பாடு செய்யப்பட்ட அந்த தூண்ல வந்து படகு கெட்ட முடியல, எல்லாமே உடஞ்சி போகுது, அதையும் சீரமைக்கணும்னு சொன்னாங்க. ஆகவே அத்துணையும் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன், எல்லாமே உங்களுக்கு சீரமைத்து தருவேன்னு சொல்றேன். அதுபோல நம்முடைய என்னதுக்கா என்னதுக்கா இப்பதானங்க வேலை இன்னும் முடியலையே, வேலை இன்னுமே முடியலையே, வேலை இன்னும் முடியல, முடிஞ்சது பண்ணி தரேன்க்கா. கரண்ட் வயர் ஃபுல்லா கட் ஆயிட்டு இன்னும் ஃபுல்லா புதுசா போடணும், போட்டு தரோம் சரிங்களா, போட்டு தருவோம். நம்ம வந்து அதுபோல மகளிர் உரிமை தொகை நம்முடைய கடற்கரை பகுதியில் நிறைய பேருக்கு விடுபட்டிருக்குன்ற கோரிக்கையை வச்சிருந்தாங்க. நிறைய பேருக்கு விடுபட்டிருக்கு, நிறைய பேர் என் மனு கொடுத்துருக்குறாங்க, நிறைய பேர் எங்க மனு எம்எல்ஏ ஆஃபீஸ்ல வந்து கொடுத்துருக்கீங்க. கொடுக்காதவங்களும் இப்ப வாங்கிட்டாங்க. எல்லாமே மீண்டும் வந்து ப்ராசஸ் பண்ணி தந்துருவோம்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. விடுபட்டுள்ள என்னம்மா படிக்கிற பிள்ளைங்களுக்கு. சரிப்பா சரிப்பா பண்ணி விட்டுருவோம்மா. சரியா, நன்றி. ஸோ உரிமையோட கோரிக்கை வச்சு வரவேற்பு தந்த அத்தனை பேருக்கு நன்றி. இந்த தேர்தல் வந்து பாராளுமன்ற தேர்தல். பாராளுமன்ற உறுப்பினராக கனிமொழி அக்கா அவர்கள் இப்பொழுது வேட்பாளராக போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணி சார்பில் நம்மிடையே ஜாதி மத வேறுபாடின்றி நாம் எல்லாம் இந்தியர், நாம் எல்லாம் தமிழர் என்று ஒன்றுபடுறதுக்கு இந்த தேர்தல். ஆனால் நம்முடைய என்ன ஒரு பிரச்சனை உண்டாக்குனாலும் நாம் எல்லாம் சகோதர சகோதரிகளாக பணியாற்றுவதற்கு நீங்க உதயசூரியன் சின்னத்தில் வாக்களை தர வேண்டும். கனிமொழி அக்கா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களை தாருங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மறவாதீர் உதயசூரியன். தொடர்ந்து பணிபுரிவோம். மூணு வருஷம் தளபதி ஆட்சிக்கு பின்பு நமக்கு மக்கள் நிறைய வளர்ச்சி திட்ட பணிகள் நடைபெறுகிறது. பன்னிரெண்டாம் வகுப்பு நம்ம அலாசி ஸ்கூல்ல படிச்சாலும் சரி, ஜோசப் ஸ்கூல்ல படிச்சாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வந்து மேல படிச்சாங்கன்னு வைங்க, நர்ஸாவோ டாக்டராவோ இல்ல இன்ஜினியராவோ அக்ரிகல்ச்சரா இல்ல பிஏ பிஎஸ்சி என்ன படிச்சாலும் மாசம் ஆயிரம் ரூபாய் அந்த பிள்ளைங்களுக்கு உதவித்தொகை உண்டு. அதனால அதெல்லாம் நம்ம பிள்ளைங்க காலேஜ்ல சேரவும் நீங்க விண்ணப்பிச்சிடலாம். இல்ல என் பிள்ளை இப்ப மூணாவது வருஷம் படிக்கானாலும் நீங்க விண்ணப்பிக்கலாம், ரெண்டாவது வருஷம் படிக்கனாலும் விண்ணப்பிக்கலாம். ஏன்னா அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த ஜூன் மாசத்துல இருந்து உண்டுன்னு சொல்லி முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு. அதே போல அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கும் உண்டுன்னு இப்ப முதற்கட்ட ஜூன்ல இருந்து மாணவர்களுக்கு அந்த சாமுவேல்புரம் ஸ்கூல்ல படிச்ச மாணவர்களுக்கு, சீனாவன ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்களுக்கு இந்த வருஷம் முதற்கட்டமா தொடங்குறாங்க. அதே போல நமக்கு பெண்களுக்கு பேருந்துல கட்டணத்துல இலவச நம்முடைய பயணம் தந்திருக்கிறாங்க. வெள்ள நிவாரணம் அவர் மோடி என்ன கொடுக்காட்டாலும் எல்லா ரேஷன் அட்டைக்கும் ஆறாயிரம் ரூபாய் நம்ம முதலமைச்சர் தந்தாரு. அதுபோல ஆடுகள் இழந்தவங்களுக்கு, மாடுகள் இழந்த இறந்த எல்லாத்துக்குமே நிவாரணத்தை கொடுத்தாரு. அவர் யாரையும் நினைக்கல, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக செஞ்சாங்க. அது போல தொடர்ச்சியாக நம்முடைய விட்ட பணிகள், தொட்ட பணிகள் முழுதும் முடிச்சட எங்களுக்கு ஆதரவு தாரி உதய அதான் படகுகள், நாட்டு படகுக்கு வந்து அந்த ஒண்ணு ஒண்ணு மோதி முங்கிருச்சு, சில உடஞ்சதுக்கெல்லாம் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு படகுக்கு தந்தாங்க. வலை இழந்தவங்களுக்கு, மீன் வலை இழந்தவங்களுக்கு வலை வாங்குறதுக்கு ஒரு ரூபாய் கொடுத்திருந்தாரு. எதுக்கு? இந்த வெள்ளத்துல, இந்த வெள்ள நிவாரணத்துல எப்படி விவசாயிகளுக்கு உண்டோ அது போல மீன்பிடி தொழிலுக்கும் கொடுத்திருந்தாங்க. இப்பொழுது ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும், மோடி அரசை பொறுத்த வரைக்கும் மிக சுதந்திரமாக என்னுடைய கடல் என்ற உரிமையோடு மீன் பிடிக்கிறதுக்கும் தடை போடுறாரு. விவசாயிகளுக்கும் அவங்களுடைய கேட்கிற கடன் தள்ளுபடி செய்யல, எதுவுமே பண்ணல. மாணவர்களுக்கு கல்வி கடன் தள்ளுபடி செய்யல. தொழிலாளர்களுக்கு இப்பொழுது அமைப்பு சாரா வாரியம் இருக்குது, கட்டுமான வாரியம் இருக்கு, அதற்கும் விரோதமான சட்டத்தை கொண்டு வர்றாரு மோடி அரசு. இவ்வாறு பாட்டாளிகளுக்கு, தொழிலாளிகளுக்கு, மீனவர்களுக்கு, விவசாயிகளுக்கு, மாணவர்களுக்கு என்று யாருக்குமே ஒரு நல்லது செய்யாத ஒரு மக்கள் விரோத ஆட்சி ஒன்றிய அரசு, மோடியோடைய ஆட்சி. நிச்சயமாக அவருடைய திட்டங்களும் சட்டங்களும் யாருக்காக போடுறாங்கன்னா அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும். கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆறு லட்சம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல மட்டும் தள்ளுபடி செஞ்சிருக்காரு, கடன் தள்ளுபடி. ஆனா மாணவர்களுடைய கல்வி கடன் தள்ளுபடி செய்யல, விவசாய கடன் அவங்களும் பஞ்சாப் எல்கையில போராடி எத்தனையோ பேர் உயிரிழந்துட்டாங்க, இருந்தாலும் கல்வி கடன் அந்த விவசாய கடன் தள்ளுபடி செய்யல. அப்படி யாரையுமே கண்டுக்காத ஒரு ஆட்சி, முதலாளிகளுக்கான ஆட்சி நடைபெறுகிறது. அதை நம்ம மாற்றியாக வேண்டும். காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கை எல்லாரும் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள ஏழை எளிய பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருவேன்னு சொல்லியிருக்காங்க இந்திய தேசிய காங்கிரஸ், இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி. அதே போல நம்முடைய தளபதியார் அவர்களும் டீசல் விலையை அறுபத்தஞ்சு ரூபாயை குறைப்பேன், பெட்ரோல் விலையை எழுபத்தஞ்சு ரூபாயை குறைப்பேன், கேஸ் விலையை ஐநூறு ரூபாயை குறைப்போம், சுங்கவரி கட்டணம் அந்த கட்டணம் முழுமையாக ரத்து செய்யப்படும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம்லாம் நமக்கு வந்து சேரணும்னா இந்தியா கூட்டணி ஆட்சியில வரணும். உறுதியாக இந்தியா கூட்டணி ஆட்சியில் அமைப்போறது உறுதி. நம்முடைய கனிமொழி அக்கா அவர்களும் வெற்றி உறுதி. நீங்கள் கூடுதலாக ஆதரவு தாரீர், வாக்குகளை வீணாக்கி விடாதீர். உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள். நிச்சயமாக வாக்குறுதிகளை நிறைவேற்றி தருவோம் என்பதை உங்களை கூறிக்கொண்டு மறவாதீர் உதயசூரியன். நன்றி, வணக்கம். அதே மாதிரி மகளிர் உரிமைத்தொகை நீங்க வார்டுல வராம இருக்குக்கான்னு சொல்லி ஞாபகப்படுத்துறாங்க. நிறைய பேருக்கு வரல, ஆனா எல்லாரும் என்கிட்ட மனு கொடுத்துருக்கீங்க, அப்படிதானே? நம்முடைய எம்எல்ஏ ஆபீஸ்ல தனக்கா மூலம் எல்லாரும் மனு கொடுத்துருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஏற்கனவே அந்த பெட்டிஷன் எல்லாம் கொடுத்துட்டேன் முதலமைச்சர் அலுவலகத்துக்கு. இன்னும் யாராவது கொடுக்கலனாலும் இப்ப கொடுத்துருங்க. நிச்சயமா அவர்களுக்கு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அதுக்கு நமக்கு நடவடிக்கை எடுத்து வழங்கப்படும் என்பதை உறுதியா கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் இதே உத்தரவாதம் தந்திருக்கிறாரு, துறையினுடைய அமைச்சரா இருக்கக்கூடிய மாண்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இதே உத்தரவாதம் தந்திருக்கிறாங்க. அதனால தகுதி உள்ள விண்ணப்பிக்க அந்த விடுபட்டுள்ள பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்பதை நான் எல்லாருக்கும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால தொடர்ந்து மக்கள் பணியாற்றக்கூடிய மத்தியில ஒரு நல்ல ஆட்சி அமைந்திட, மத நல்லிணக்கமான ஆட்சி, எல்லார் எல்லாருக்கும் எல்லாம் கிடைத்திட வகையில ஒரு திட்டத்தை தீட்டிட தீட்டிட வேண்டுமானால், நல்லாட்சி அமைந்திட வேண்டுமானால், இந்தியாவை காப்பாற்றிட, ஜனநாயகத்தை காப்பாற்றிட மத்தியில இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி அமைய வேண்டும். அதற்கு நீங்கள் கனிமொழி அக்கா அவர்களுக்கும் உதயசூரியன் வாக்களை தாருங்கள் தாருங்கள் என்று உங்களை அன்போடு பண்போடு கேட்டுக்கொள்.
வாக்குகளை தாருங்கள் அம்மா. உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் ஐயா என்று கேட்டு உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் அம்மா. உதயசூரியன் சின்ன.